அப்புறம் எத்தனையோ பேர்ப்பா கோயில் நடத்துகிறாங்க இல்லையாப்பா, அவங்க வந்து ஒரு டைமிங் தான், இந்த டைமிங்கில் இந்த ஃபோனுக்கு என்னென்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லைப்பா, எந்த டைமில் ஃபோன் பண்ணாலும், அதாவது அன்டைம் ஒரு மணி ரெண்டு மணினாலும் ஃபோன் பண்ணாலும் உடனே எடுத்து நீங்கள் பதில் சொல்கிறீங்கப்பா.
சோர்ந்து போகுது.
சோர்ந்து போகிறது கிடையாது, அவருக்கு சோர்வுன்றது என்னன்னு உங்களுக்கு தெரியல இல்லையாப்பா. அது எப்படி உங்களால் முடியுது? எந்த அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, தெரியாத நபராக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, அதாவது நமக்கு இங்கே பகல்னா அவங்களுக்கு நைட்டாக இருக்கும், நமக்கு நைட்டுனா அவங்களுக்கு பகலாக இருக்கும் வெளிநாட்டுலாம். அந்த ஃபோன் கால்ஸ் எந்த டைமில் வருது என்னன்னே சொல்லலாம். ஆனால் எல்லா ஃபோன் கால்ஸுக்கும் நீங்கள் பதில் சொல்கிறீங்கப்பா, அது எப்படி உங்களால் முடியுது? தூக்கம், அதாவது உங்களுக்கு தூக்கம் கிடையாது, டைமுக்கு நீங்கள் சாப்பிட்றது கிடையாது.
நம்பி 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 வர்றாங்க இல்லையா?
ஆமாப்பா,
நம்பி வர்றவங்கள நட்டாத்துல விடலாமா?
விட அதுதான் இப்போ விடலை நீங்கள், இருந்தாலும் அந்த டைம்ல தூக்கம் வரும் இல்லையாப்பா, அதை கூட நீங்கள் பொருட்படுத்துறது இல்லை.
அவங்க அவங்க பேசணும்.
அந்த ரிங்கு அடித்த உடனே அந்த ஃபோன் அட்டன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இப்போ நான் எங்களுக்கெல்லாம் தூக்கம் வந்துச்சுன்னா சரி தூங்கலாம் கொஞ்ச நேரம் அப்படி தானேப்பா நினைப்போம்.
அந்த நேரம் அந்த நிமிஷம் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆனாக்கா அந்த ஆக்சிடென்ட் ஆகிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரத்த வெள்ளம் போயிட்டு இருக்கும். அந்த அந்த நிமிஷத்தை டாக்டர்ஸ் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து போயிடுறாரு, அந்த ஹவர்ஸ், அந்த ஒன் ஹவரோ ஆஃப் அன் ஹவரோ அந்த நேரத்தை வந்து டாக்டர் சொல்கிறாங்க கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பிரார்த்தனைக்கு வராங்க பார்த்தீங்களா, அந்த நேரம் வந்து அவங்க கோல்டன் ஹவர்ஸ். அந்த நேரம் வந்து அந்த நிமிஷம் கடந்து போயிடும், இந்த பிரச்சனை இதை உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. யாருடைய பிரச்சனையாவது இந்த பிரச்சனையை சொல்கிறதுக்கு மனைவியோ கணவனோ பிள்ளைங்களோ அது காது கொடுத்து கேட்கறதுக்கு நேரம் இல்லை. இந்த அவசரமான உலகத்தில் நேரம் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்காகவே நம்மளை பாபா படைச்சிருக்கிறார்.
ம்
இந்த காதில் சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த காது நான் நினைப்பேன், இந்த காது வழியில் தான் பாபா கேட்குறாரு பிரார்த்தனையை, இந்த காது வழியில் தான் பாபா கேட்குறாரு, நம்ம வாய் வழியில் தான் ஆறுதல் சொல்கிறாரு அப்படின்னு நான் நினச்சிப்பேன் நான் நினச்சிப்பேன் அதனால தான் அவங்களும் கூட பாபா தான் பேசுகிறாரு, இது சொன்னது பாபா தான் சொன்னார் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம் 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 சரிப்பா. ஆ
நான் அப்படி நினைக்கல, அவங்க நினைக்கிறாங்க அப்படி.
ம்
ஸோ நைட்டு நேற்று நைட்டு ஒரு மணிக்கு ஒருத்தர் கூப்பிட்றாரு திருநெல்வேலியிலேருந்து, எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன், ஹார்ட் ஆப்ரேஷனில் ஹார்ட் ரொம்ப இதுவாக துடிக்குது, பம்பிங் வேலை செய்யலை, டாக்டர்ஸ் தான் சொல்கிறாங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு, ரொம்ப பயமாக இருக்குது, உங்கள்கிட்ட பேசினா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
அவர் வலியில் துடிக்கிறாரு அப்படிங்கிறாரு.
ம்
திருப்பி ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் அவங்க மகன் பேசுகிறாரு.
ம் ம்
காலையில் நாலு மணிக்கு மறுபடியும் எழுந்துக்கிறார், எழுப்புறாரு நம்மளை.
ம் ம்
நானே எழுச்சிப்பேன் நாலரை மணிக்கு, அது வேறு விஷயம்.
ஆமாம். ம் ம்
அவர் எழுப்புறாரு. எழுப்பிட்டு அப்பாவுக்கு மீண்டும் ரொம்ப இதய துடிப்பு அதிகமாக இருக்குது, அவருடைய ஹார்ட் பீட் அதிகமாக இருக்குது, ரொம்ப வலி அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாரு. வலி இருக்குதுல்ல, அது நம்ம அப்பாவாக இருந்தால் நமக்கு அப்படி இருக்குமா?
ம்
அவருக்காக தொடர்ச்சியாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இப்போ சொல்கிறார், மறுபடியும் அவர் சொல்கிறாரு, அப்பா நல்லா ஆயிட்டாரு, அவருக்கு ஆப்ரேஷன் வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஆஹா அப்போ தான் சாப்பிட்டு முடிச்ச மாதிரி இருக்கு.
ம். சந்தோஷம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. ஆப்ரேஷன் போகிறதுக்கு முன்னாடி, ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக நான் பேச விரும்புகிறது மனைவி கிட்ட இல்லை, என் மகன்கிட்ட இல்லை, சாய்ராம்ஜி கிட்ட பேசணும் அப்படின்னு ஃபோனை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகும்போது நம்ம கண்ணில் தண்ணி வருது இல்லையா?
ம். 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 ஆமாப்பா.
அப்படி அவ்வளவு நம்பிக்கை வச்சுருக்காங்க இல்லையா?
ம்.
மறுபடியும் ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வெளியில் மறுபடியும் வெளியில் வந்துட்டு முதல் முறையாக நான் அவர்கிட்ட பேச போகிறேன் அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய விஷயம் அது, என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க.
ம். ஆமாப்பா. ம்.
ஸோ அது அப்படி இருக்கும்போது நம்ம எவ்வளோ ஆனஸ்ட்டாக அவங்களுக்கு செய்யணும், எப்படி செய்யணும், தொண்டு செய்யணும், எப்படி கண்ணு முழிச்சு செய்யறதுலாம் சாதாரணமான விஷயம்.
ம்.
கண்ணு முழிக்கிறது, பேசுறது, அந்த அந்த அவங்கள கன்சோல் பண்ணுறதுலாம் ரொம்ப சாதாரணமான விஷயம்.
ம்.
அவங்க நம்ம வச்சு நம்ம மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை இருக்குது இல்லையா, அது வந்து பல கோடிக்கு போயிடும், பல கோடிக்கு போயிடும்.
ஆமாப்பா.
எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வலின்னு வந்துச்சுனாலே, அந்த வேதனைன்னு வந்துச்சுனாலே அந்த உடல்லையோ அல்லது இதயத்திலையோ அல்லது சிறுநீரகத்திலையோ ஒரு பழுதுன்னு இருந்தாக்கா அந்த திலக்காமாக்கு நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, வலி வலி வலின்னு கத்துறாங்க.
ம். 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 ஆமா.
நேற்றுக்கு போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
நம்ம கோவிலில் ரொம்ப நல்லா சேவை பண்ணுறவங்க, அப்பாவுக்கு அலங்காரம் பண்ணுறவங்க, அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போனால் அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
ம். அலங்காரம் பண்றவங்க.
என்னை வந்து கருணை கொலை பண்ணிடுங்க.
ம்.
என்னது?
கருணை கொலை பண்ணிடுங்கன்னு சொல்லி.
என்னை கருணை கொலை பண்ணிடுங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நிறைய பேஷண்ட் வந்து என்னை கொஞ்சம் விட்டாச்சுன்னா போதும், நான் வந்து சூசைட் பண்ணிப்பேன், கொஞ்சம் விட்டாச்சுன்னா போதும், நான் ரயில் தண்டவாளத்தில் போய் விழுந்துருவேன் அப்படின்றாங்க.
ம். ம்.
ஏன்னா சில பேர் காசு இருக்காது, ஒரு சிலர் காசு இருக்காது.
ம்.
காசு பிரச்சனையினால அவங்கள வந்து சரி பண்ணிக்க முடியாது.
ம்.
ஒரு சிலர் காசு இருக்கும், ஆட்கள் இருக்க மாட்டாங்க. பணம் இருக்கும், பேங்க்ல பேலன்ஸ் இருக்கும், அதை எடுக்க முடியாது.
ம். ம்.
எல்லாம் ஃபாரின்ல இருப்பாங்க, அந்த பணத்தை எடுத்துட்டு வர முடியாது.
ம்.
அப்படி தவிப்பாங்க. ஆள் கூட இருக்க மாட்டாங்க, நர்சஸ்லாம் இருப்பாங்க.
ம்.
இவ்வளோ நேரத்துக்கு நம்ம நர்ஸ் முகம் தெரியாதவங்க, நம்மளை யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க யாரும் நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் கடவுள் ரூபமாக அவங்களாம் வந்து பண்ணுறாங்க.
ம்.
இருந்தாலும் நம்ம பிள்ளைய ஒரு வாட்டி பார்க்க மாட்டோமா அப்படின்னும் போது அந்த பிள்ளை பேசுறதுக்கு முடியாது.
ம்.
நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க எந்த நிலைமையில இருக்கிறான்னு நமக்கு தெரியாது. அவங்க ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு ஒரு பிள்ளையாக நம்ம இருக்கும்பொழுது, நான் தான் இங்கே லோக்கல் பிள்ளை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேசும்போது அவங்களுடைய ஆனந்தத்துக்கு அளவே இருக்காது, அளவே இருக்காது.
ம். அளவே இல்லப்பா. ஆ.
நான் இருக்கிறேன் உனக்கு, யார் இருந்தா என்ன இல்லை, நான் சாயப்பா இருக்கிறாரு, சாயப்பாவுக்கு பின்னாடி அவர்கிட்ட சொல்றதுக்கு, உன் பிரார்த்தனையை எடுத்து சொல்றதுக்கு நான் இருக்கிறேன், எது இருந்தாலும் சொல்லு நான் வரேன் உங்களுக்கு, எது இருந்தாலும் சொல்லு நான் பேசுகிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்து பல மடங்கு அதிகமாகுது.
ம். ம்.
நம்பிக்கை ரொம்ப பல மடங்கு அதிகமாகுது. நம்மளை வந்து அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக மட்டும் இல்லை, நம்மளை கடவுளாக நினைக்கிறாங்க அவங்க.
ம்.
அப்படி நினைக்கும் பொழுது எந்த அளவுக்கு அவங்களுக்கு நம்ம பவித்திரமாக, பண்பாக, உண்மையாக, ஆனஸ்டாக நம்ம சேவை பண்ணணுன்றது அது உணர்ந்தவங்களுக்கு தான் புரியும், எல்லாருக்கும் புரியாது.
ம்.